ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கம் விலை நான்கு நாட்களாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு என்ன காரணம்? இந்த சமயத்தில் தங்கம் வாங்கலாமான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக இந்தியாவில் வருஷத்துக்கு எண்ணூறு டன் தங்கம் இறக்குமதி பண்ணுறாங்க. இந்த தங்கத்தை துபாய், தென்னாப்பிரிக்கா நாடுகள்லேருந்து தான் பெரும்பாலும் இறக்குமதி செய்கிறாங்களே. தங்கத்தோட விலை கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரொம்ப ஏறுமுகமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இனி தங்கமே நம்மளால வாங்க முடியாதோ அப்படின்னு பெண்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இப்போ இந்த பட்ஜெட்டில் பதினஞ்சு பர்சன்ட் இறக்குமதி வரியை ஆறு சதவீதமாக குறைச்சிட்டாங்களே. இப்படி குறைச்சிட்டதுனால அதன் எதிரொலியாக தங்கம் வந்து சில மணி நேரத்திலேயே அதனோட விலை குறைஞ்சிடுச்சு. நம்ம அரசாங்கத்தின் இந்த அறிவிப்பால சட்டவிரோத தங்க பரிமாற்றம் குறையும்னு நினைக்கிறாங்களே. இந்த ஆறு சதவீதம் இறக்குமதி வரி எப்படின்னா, அஞ்சு சதவீதம் சுங்க வரி குறைப்பு, ஒரு சதவீதம் ஏஐடிசின்னு சேர்த்து ஆறு சதவீதமாக குறைச்சிருக்காங்களே. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஏறுமுகமாக இருந்த தங்கம் இப்போ வரலாறு காணாத வகையில் ரொம்ப விலை குறைஞ்சிருக்கே. இந்தியாவில் பெண்கள் தங்க நகை அணியறதுல தான் ரொம்ப விருப்பமாக இருப்பாங்களே. அது இல்லாமல் தங்களோட சேமிப்பை தங்க நகையில தான் முதலீடு செய்வாங்களே. இனி தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு ரொம்ப தகைச்சு போனாங்க. இப்போ குறைஞ்சதுனால இனி ஆர்வமாக வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து நானூற்றி முப்பது ரூபா. அப்போ ஐம்பத்தோராயிரத்து நானூற்றி எண்பது ரூபா அதனோட விலை. இதே பதினெட்டு கேரட்டு தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்து இரநூறுபா, அதனோட விலை நாற்பத்தி ரெண்டாயிரத்து நூற்றி முப்பது ரூபா. இனி முகூர்த்த நாள், பண்டிகை நாள்லாம் வர்றதுனால விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறாங்களே. அதனால ஃப்ரெண்ட்ஸ், தங்கம் வாங்கிறது இதுதான் சரியான டைம். இந்த ஆண்டு முடிவில் அறுபதாயிரம் வரைக்கும் தங்கம் விலை மாறலாம்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்களே.
இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி தங்கம் வாங்கிறது உசிதம்னு நிபுணர்கள் நம்மளுக்கு எடுத்து சொல்கிறாங்க. சாமானியமான மக்களும் நடுத்தர மக்களும் தங்கம் வாங்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் தங்கம் வாங்கி சேமியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.